அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் வணக்கம். மேல்நிலை முதலாம் ஆண்டு புள்ளியியல் பாடத்தில் அத்தியாயம் நாலை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதில் பகுதி ஒன்றில் என்ன பண்ணோம்னா விளக்கப்படங்கள் வரைபடங்கள் பற்றி பார்த்துட்டு இருந்தோம். விளை விளக்கப்படங்களில் எளிய பட்டை விளக்கப்படம், அப்புறமேட்டு பலகட்ட விளக்கப்படம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ புதுசாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கூறுபட்டை விளக்கப்படம். அதுக்கடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா விகிதாச்சாரத்தின் அடிப்படையில் கூறுபட்டை விளக்கப்படம். அதுக்கப்புறம் என்ன பார்க்க போகிறோம்னா பார்த்திங்கன்னா உருவ விளக்கப்படம். இதெல்லாம் வந்து நம்ம எதுக்கு பயன்படுத்துகிறோம், அதாவது நம்ம தரவுகளை சேகரித்து மாணவர்களுக்கு வந்து அப்படியே கொடுத்தோம்னா அவங்க தரவுகளை பார்க்குறப்ப அவங்களுக்கு வந்து ஒரு சலிப்பு தரும். அப்போ வந்து நம்ம இதை வந்து வரைபடங்கள் மூலமாக கொடுக்கறது மூலமாக அவங்களுக்கு ஒரு நல்ல தெளிவான புரிதலை கொண்டு வரலாம். அதுக்காக தான் நம்ம வந்து வரைபடங்களையும் விளக்கப்படங்களையும் இந்த அத்தியாயத்தில் பார்த்துட்டு இருக்கோம். கூறுபட்ட விளக்கப்படம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ நம்ம வந்து எளியப்பட்ட விளக்கப்படத்தில் எப்படி பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா, கொடுக்கப்பட்டிருக்க வந்து டேட்டாவை அப்படியே ஒரு கம்பெனி இருக்காங்க அப்படின்னா அவங்க என்ன தயாரிக்கிறாங்களோ அதை அப்படியே நம்ம என்ன பண்ணணும்னா இந்த ஆண்டில் எவ்வளோ தயாரிச்சாங்க, அந்த ஆண்டில் எவ்வளோ தயாரிச்சாங்கிறத அப்படியே நிலைக்குத்து வரைபடமாக காமிச்சோம். அதுக்கடுத்து பலகட்ட விளக்கப்படத்தில் என்ன பண்ணோம்னா எந்தவித இடைவெளி இல்லாமல் ஒன்றா வச்சு காமிச்சோம். அடுத்து இப்போ இங்கே என்ன பண்ண போறோம்னா கூறுபட்ட விளக்கப்படத்தில் ஸோ இங்கே கொடுக்கப்பட்டிருக்க விளக்கப்பட்ட விளக்கப்படத்தில் பட்டைகள் ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கப்படுகின்றன. ஒரு பள்ளி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே மாணவர்கள் வந்து அறிவியல் பாடத்தை இவ்வளோ பேர் சூஸ் பண்ணியிருக்காங்க, நான் வந்து ஆர்ட்ஸ் குரூப்பை சில பேர் சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா பள்ளி ஒன்றுன்னு வர்றப்ப வந்து பார்த்திங்கன்னா அறிவியல் பாடம் எடுத்தவங்களும் அங்கே தான் இருக்கிறாங்க, கலைப்பிரிவு பாடம் எடுத்தவங்களும் அங்கே தான் இருக்காங்க. நம்ம அங்கே கொடுக்க போகிறப்ப வரைபடத்தில் அறிவியல் பாடம் எடுத்தவங்களுக்கு மேலே அறி கலைப்பாடம் எடுத்தவங்கள கொடுப்போம். ஒன்றன் மேல் ஒன்றாக வந்து சம அளவில் பிரித்து கொடுக்க போகிறோம். அதாவது கூறுபட்டை விளக்கப்படத்தில் பட்டைகள் ஒன்றின் மேல் ஒன்றாக அடுக்கப்படுகின்றன. அதன் பட்டைகள் சம அகலமுடையதாகவும் அதன் உயரம் மொத்த நிகழ்வெண்ணின் எண்ணளவிற்கு விகிதத்தில் இருக்குமாறு வரையப்பட வேண்டும். அதாவது இப்போ நம்ம ஒன்றுமே கிடையாது, ஒரு சின்ன விஷயம் வச்சுக்கோங்க. இந்த ஸ்கூலில் வந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரையும் பாய்ஸ் எவ்வளோ படிக்கிறாங்க, கேர்ள்ஸ் எவ்வளோ படிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்குவோம். ஸோ இப்போ நம்ம ரெண்டு கேட்டகரியாக பிரிச்சுட்டோம். இப்போ பாய்ஸ்ன்னு வரப்போ சிக்ஸ்த்தில் ஒரு முப்பது பேர் படிக்கிறாங்க, அடுத்து செவன்த்தில் முப்பது பேர் படிக்கிறாங்கன்னா ஆறாம் வகுப்பை ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு அதுக்கு மேலே ஏழாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு அப்படின்னு நம்ம அடுக்கிக்கிட்டே போவோம். அதுக்கு தான் கூறுபட்டை விளக்கப்படம்னு சொல்கிறோம். இங்கே நம்ம டேரெக்டாக டேட்டாவை கொண்டு போய் போட மாட்டோம், குவிவு நிகழ்வெண் கண்டுபிடிப்போம். குவிவு நிகழ்வெண் என்னங்கிறத நீங்கள் மூணாவது பாடத்திலே படிச்சிருப்பீங்க. ஸோ அது உங்களுக்கு எப்படின்னு நான் எளிய பட்டை விளக்கப்பட போகிறப்ப சொல்லியிருக்கேன். ஸோ அதை இங்கேயும் ஒரு முறை பார்ப்போம். இப்போ நம்ம பயிற்சியில் நாற்பது கணக்கு இருக்குது. அந்த கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க, என்ன தரவு கொடுத்துருக்காங்க, அதை வச்சு நம்மளுக்கு எப்படி கணக்கு போட சொல்லியிருக்காங்கன்னு பார்க்க போகிறோம். ஸோ மூன்று கல்லூரிகளில் பல்வேறு இளங்கலை பட்டப்படிப்பு படிக்கும் மாணவர்களின் எண்ணிக்கையின் அட்டவணை கீழே கொடுக்கப்பட்டுள்ளது.
கூறுபட்ட விளக்கப்படம் வரைக. அதாவது கொடுக்கப்பட்ட தரவுக்கு கூறுபட்ட விளக்கப்படம் நீ கொடுக்கறது மூலமாக அந்த படத்தை பார்த்த உடனேயே இப்போ ஏதோ ஒரு இன்ஸ்பெக்ஷன் வர்றாங்க, வெளியே கவர்மெண்ட்லேருந்து ஒரு இன்ஸ்பெக்ஷன் வராங்க, இந்த காலேஜில் எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க அப்படிங்கிறத நீ கிராஃபாக கொடுத்தீங்க, ஒரு விளக்கப்படமாக கொடுத்தீங்கன்னா அவங்க பார்க்குறவங்களுக்கு எளிமையாக புரியும். இல்லை நீங்கள் டேட்டா பேஸில் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க ஒவ்வொன்றையும் உட்காந்து திருப்பி பார்த்துட்டு இருப்பாங்க. இங்கே எவ்வளோ சதவீதம் பாஸ் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ சதவீதம் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே எக்ஸலில் போய் நம்ம கம்ப்யூட்டரில் இருக்க வேர்டு மாதிரி எக்ஸலுக்குள்ளே போய் நம்ம சார்ட்டாக ரெடி பண்ணுறது மூலமாக அவங்களுக்கு எளிமையாக புரிய வைக்கலாம். சொல்ல வர விஷயத்தை எளிமையாக சீக்கிரமாக கொண்டு போய் சேர்க்கலாம். இங்கே என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு மூணு கல்லூரியை சூஸ் பண்ணிக்கிறாங்க. கல்லூரி ஏ, கல்லூரி பி, கல்லூரி சி. அதாவது அங்கே மூன்று கல்லூரியிலும் இப்போ இளங்கலைன்னு சொல்லிட்டாங்க. இளங்கலைன்னா மூணு வருஷம் இருக்கும். First year, second year, third year. First இயரில் ஏங்கிற கல்லூரியில் நானூற்றம்பது பேர் படிக்கிறாங்க, பிங்கிற கல்லூரியில் முந்நூற்றம்பது பேர் படிக்கிறாங்க, சிங்கிற கல்லூரியில் நானூறு பேர் படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி செகண்ட் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா கல்லூரி ஏல இரநூத்தம்பது பேரும், கல்லூரி பியில் இரநூத்தம்பது பேரும், கல்லூரி சியில் முந்நூற்றம்பது பேரும் படிக்கிறாங்க. இது மாதிரி மூணு வருஷத்துக்கு நம்மள்ட்ட டேட்டாவை கொடுத்துட்டாங்க. இதை வச்சு கல்லூரியோட தரவுகளை எனக்கு தெளிவாக புரிய வைன்னு சொல்கிறாங்க. ஸோ ஒன்றுமே கிடையாது. விளக்கப்படங்கள் வந்துட்டாலே நம்மளுக்கு என்ன தேவை? டென்த் ஸ்டாண்டர்டில் படித்த மாதிரி கிராஃப் போடணும்னா நம்ம என்ன பண்ணுவோம்? எக்ஸ்ஹெச்சையும் ஒய்எக்ஸ் ஒய்ஹெச்சையும் என்ன பண்ணுவோம்? முடிவு செய்வோம். அங்கே அதை தான் பண்ண போகிறோம். இங்கே என்னென்ன விஷயங்கள் கொடுத்துருக்காங்கன்னா கல்லூரிகள் மற்றும் மாணவர்கள் எண்ணிக்கைன்னு வர்றப்ப வந்து எப்போதும் உயர்ந்து கொண்டே போகும். உயர்ந்து கொண்டே போகிறப்ப நம்ம வந்து என்ன பண்ணணும்? வெர்டிகலாக வச்சுக்கணும், குத்துக்கோட்டில் வச்சுக்கணும் மாணவர்களின் எண்ணிக்கையை. கல்லூரிகளை வந்து நம்ம என்ன பண்ணணும்? எக்ஸ்ஹெச்சில் வச்சுக்கணும். அதுதான் படி ஒன்றில் சொல்லியிருக்கோம். எக்ஸ்ஹெச் வந்து கல்லூரினும் ஒய்ஹெச் வந்து கல்லூரி மாணவர்கள் எண்ணிக்கைன்னு வச்சுக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. படி ரெண்டு ஒன்றுமே கிடையாது. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா முதல் கல்லூரியில் எவ்வளோ பேர் படிக்கிறாங்க, இரண்டாவது கல்லூரியில் எவ்வளோ பேர் படிக்கிறாங்க, மூன்றாவது கல்லூரியில் எவ்வளோ பேர் படிக்கிறாங்கிறதுக்கு குவிவு நிகழ்வெண் கண்டுபிடிங்க. அதாவது குமுலேட்டிவ் ஃப்ரீக்வன்சி கண்டுபிடிங்க. இப்போ கல்லூரி ஏ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் இயர் எவ்வளோ பேர் படிக்கிறாங்க? நானூற்றி ஐம்பது. செகண்ட் இயர் யார் எவ்வளோ பேர் படிக்கிறாங்க? இரநூத்தம்பது பேர். தேர்ட் இயர் எவ்வளோ பேர் படிக்கிறாங்க? இரநூத்தி இருபத்தஞ்சு. இதுக்கு குவி நிகழ்வெண் கண்டுபிடிக்கணும்னா ரெண்டாவது காலத்தை பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்பரை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அதாவது நானூற்றம்பதை அப்படியே வச்சுக்கிட்டு நானூற்றம்பதோட அடுத்து இரநூத்தம்பதை கூட்டிங்கன்னா எழுநூறு, எழுநூறோட இரநூத்தி இருபத்தஞ்சு கூட்டிங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு. இதே போல் கல்லூரி பிக்கும் செய்யுங்க, கல்லூரி சிக்கும் செய்யுங்க. நீங்கள் செஞ்ச உடனே அந்த டேட்டாவை நம்ம விளக்கப்படமாக கொடுக்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு ஃபஸ்ட் இயருக்கு ஒரு கலர் கொடுங்க, செகண்ட் இயருக்கு ஒரு கலர் கொடுங்க, தேர்ட் இயருக்கு ஒரு கலர் கொடுங்க. அந்த கலர் தான் நம்மளை டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிக்கும், அதாவது வேறுபடுத்தி காமிக்கும், டேட்டாவை ஈஸியாக புரிய வைக்கும். அதனால தான் விளக்கப்படங்கள் மாணவர்களை ஈஸியாக கவர் பண்ண இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விளக்கப்படம் கொடுக்க போகிறோம். நம்ம எக்ஸ்ஹெச்சை பிரிச்சுக்கிட்டோம், ஒய்ஹெச்சையும் பிரிச்சுக்கிட்டோம். நம்ம எக்ஸ்ஹெச் என்ன பண்ணுறோம்? கல்லூரிகளாக பேர் கொடுக்குறோம், ஏ பி சி. நம்ம என்ன பண்ணுறோம்? ஒய்ஹெச்சில் ஒரு அலகு வந்து இரநூறா எடுத்துக்கிறோம். அதாவது ஒரு அலகு ஈக்குவல் டு இரநூறு அளவீடுகளாக எடுத்துக்கிறோம். அப்போ எப்படி இருக்கும்? ஜீரோ, இரநூறு, நானூறு, ஆறுநூறு, எட்நூறு அப்படி போயிட்டே இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா கல்லூரி ஏ வரைய போகிறோம். கல்லூரி ஏல முதலாம் ஆண்டு படிக்கிற மாணவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? நானூற்றம்பது பேர் இருக்காங்க. குத்து வரைபடத்தை நானூற்றம்பது வரைக்கும் வரைங்க. வரைஞ்சதுக்கப்புறம் அதுக்கு ஒரு கலர் கொடுத்துருங்க. அடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா அதே கல்லூரினா இரண்டாம் ஆண்டு படிக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க? இரநூத்தம்பது பேர். நீங்கள் நானூற்றம்பது இரநூத்தம்பது கூட்டினா ஏழுநூறுல போய் அந்த கோடு முடியணும். அந்த குத்து வரைபடம் ஏழுநூறுல கரெக்டாக நிற்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதே கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு இரநூத்தி இருபத்தஞ்சு மாணவர்கள் படிக்கிறாங்க. அவங்களையும் கூட்டிக்கிட்டீங்கன்னா மொத்தம் தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு மாணவர்கள். அதாவது மூன்றாவதாக பச்சை வண்ணத்தில் மூன்றாம் ஆண்டை நீங்கள் வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிக்கலாம். ஸோ இதே போல் வந்து நீங்கள் கல்லூரி பிக்கு வந்து முதலாம் ஆண்டு மாணவர்கள் முந்நூற்றம்பது மாணவர்கள் படிக்கிறாங்க, இரண்டாம் ஆண்டு மாணவர்கள் இரநூத்தம்பது பேர், மூன்றாம் ஆண்டு மாணவர்கள் இரநூறு பேர். ஸோ இது மூணையும் கூட்டினா எவ்வளோ வருமோ அங்கே போய் நிற்கணும் கரெக்டாக. இந்த மூணையும் கூட்டினா எட்நூறில் வந்து நிற்கும். அந்த குத்து வரைபடம் எட்நூறில் கரெக்டாக இருக்கணும். இதே போல் சிக்கும் நீங்கள் வரையலாம். நாங்கள் படத்தில் காமிச்சிருக்கோம். இதை நீங்கள் வந்து இதே கணக்கெடுத்து செஞ்சு பார்க்காம வேறு டேட்டாஸ் நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ நம்ம கல்லூரி எடுத்துக்கிட்ட மாதிரி வேறு ஏதாவது இப்போ ஒரு கால் சென்டர் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஒரு கால் சென்டரில் எவ்வளோ வந்து கேர்ள்ஸ் வேலை பார்க்குறாங்க, எவ்வளோ பாய்ஸ் வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறது உங்களால் ஒரு தரவுகள் சேமிக்கப்பட்டு அந்த சேமிக்கப்பட்ட தரவுகளை நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், படமாக வரைஞ்சி பார்க்குறது மூலமாக உங்களுக்கு ஈஸியாக புரிய வைக்கலாம். என்ன சொல்கிறது, நிறையா டேட்டா இருக்கிறப்ப நம்மளுக்கு பார்க்குறப்ப குழப்பம். அதே படமாக பார்க்குறப்ப இதையே ப்ராக்டிக்கலாக செஞ்சு பார்க்குறப்ப அது ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால தான் உங்களுக்கு விளக்கப்படங்கள் இந்த யூனிட்டில் வச்சுருக்காங்க. சரி சார், கூறுபட்ட விளக்கப்படம் பார்த்தாச்சு. இப்போ விழுக்காடு பட்ட விளக்கப்படம், இதுக்கும் கூறுபட்ட விளக்கப்படத்துக்கும் ரொம்ப ரிலேஷன்ஸ் இருக்குது. ஸோ இரண்டுக்கும் என்ன ரிலேஷன் பார்த்தீங்கன்னா, அந்த கூறுபட்ட விளக்கப்படத்தை என்ன பண்ண கொடுத்தாங்க, மாணவர்களின் எண்ணிக்கையை குவிவு நிகழ்வுன்னா மாற்றினீங்க. ஆனால் இங்கே அப்படி பண்ண மாட்டோம். இங்கே குவிவு நிகழ்வுனா மாற்ற போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சதவீதத்தை மா சதவீதம் கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அது குவி குவிவு நிகழ்வுனா மாற்றுவோம். ஒரு சில ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஒரு குரூப்பில் நிறைய பேர் பாஸ் பண்ணியிருப்பாங்க, ஒரு குரூப்பில் கம்மியாக கம்மியாக பாஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா தேர்ச்சியே என்ன ஆகும், ரொம்ப குறைஞ்சி போயிடும். இதனால என்ன ஆகும், ஸ்கூலுக்கு வந்து தேர்ச்சி இன்னும் அதிகம் தேவைப்படுதுங்கிறத உங்களால் நிர்ணயிக்க முடியும். இன்னும் என்ன நம்ம வந்து இன்னும் எக்ஸ்ட்ராவாக என்ன ஸ்டடி பண்ண வைக்கலாம், அவனை எப்படி நம்ம கொண்டு போகலாம் அப்படிங்கிறது மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அது இல்லாமல் ஒவ்வொரு மாணவனும் தான் எந்த பாடத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கிறோம். இப்போ ஒன்றுமே கிடையாது, மேக்ஸில் தொண்ணூத்தஞ்சு எடுத்துட்டான் அப்படின்னா அவனோட அங்கே பர்சன்டேஜ் தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜாக வருது. அதே வந்து சயின்ஸில் வந்து எண்பத்தஞ்சு தான் எடுத்திருக்கான் அப்படின்னா அவனுக்கு அங்கே வேரியேஷன் தெரியுது. என்ன தெரியுது, சயின்ஸோட மேக்ஸ் நல்லா பண்ணுறான் அப்படிங்கிறத நம்மளால் சொல்ல முடியுது. ஸோ அப்போ விழுக்காடு பட்ட விளக்கப்படத்துக்கும் கூறுபட்ட விளக்கப்படத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது, கொஞ்சம் தான் சின்ன வேரியேஷன். ஸோ இங்கே என்ன பண்ணுறாங்க, தரவுகளின் மதிப்பை மதிப்பை விழுக்காடு மதிப்பாக பர்சன்டேஜாக மாற்றி மாற்றிய பின்னு தான் பட்ட விளக்கப்படத்தை நம்ம அங்கே வரைகிறோம். அங்கே டைரெக்டாக கொடுத்ததை வச்சு குவிவு நிகழ்வுன்னு கண்டுபிடிச்சோம். ஆனால் இங்கே என்ன பண்ண போகிறோம்னா அதை விழுக்காடுக்கு மாற்றிக்கிட்டு பர்சன்டேஜாக மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் குவிவு நிகழ்வன் அதை குவிவு சதவீதம் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ ரெண்டாவது வித்தியாசம் இதுதான். ஸோ போன கணக்கோட டேட்டாவை அப்படியே எடுத்துக்கோங்க. போன கணக்கு டேட்டா நம்ம கையில் இருக்குது. என்னது, இங்கே ரெண்டு பள்ளி கொடுத்துருக்காங்க. பள்ளி ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பள்ளி ஒன்று வந்து கட்டுமானத்துக்கு இவ்வளோ செலவு பண்ணுறாங்க, கட்டுமானம் பழுது பார்க்கறது, ஸ்கூலில் பழுது பார்க்கறது இதெல்லாம் அதுக்கு இவ்வளோ செலவு பண்ணுறாங்க, கணினி வாங்குறதுல இவ்வளோ செலவு பண்ணுறாங்க, ஆய்வகத்துக்கு இவ்வளோ செலவு பண்ணுறாங்க, அடுத்து நீர் சுத்திகரிப்புக்கு இவ்வளோ செலவு பண்ணுறாங்க, நூலக நூல்கள் லைப்ரரி புக்ஸ் வாங்குறதுக்கு இவ்வளோ செலவு பண்ணுறாங்க. ரெண்டு பள்ளியை கம்பேர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பள்ளி ஒன்றுக்கும் கொடுத்துருக்காங்க, பள்ளி ரெண்டுக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு அவங்க என்ன கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க பார்த்தீங்கன்னா, பள்ளி ஒன்று கணினிக்காக செலவு செய்த தொகையின் விழுக்காடு என்ன, கணினி ஒன்றுக்கு அவங்க எவ்வளோ பர்சன்டேஜ் ஒதுக்கியிருக்காங்க, அதாவது ஸ்கூலுக்குன்னு ஒரு ஃபண்டு ஒதுக்கியிருப்பாங்க, இந்த ஒரு பத்து லட்ச ரூபா ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னா இந்த இவ்வளோ லட்சத்தை வந்து நீங்கள் வந்து மாணவர்களுக்கு கழிப்பிடம் கட்டி கொடுக்கறதுக்கும் இதுக்கும் பயன்படுத்திக்கிங்க, இந்த லட்சத்தை வந்து நீங்கள் இவ்வளோ லட்சத்தை வந்து புக்ஸ் வாங்கி போகிறதுக்கு பயன்படுத்திக்கிங்க, அது மாதிரி பிரித்து பிரித்து கொடுப்பாங்க. அப்போ அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, அதே மாதிரி இங்கே ரெண்டு பள்ளி கொடுத்துருக்காங்க, அவங்க செலவு பண்ண தொகையும் கொடுத்துட்டாங்க. ஸோ இதன் மூலமாக அவங்கள்ட்ட என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அதாவது மொத்தமாக எவ்வளோன்னு பாருங்க, ஒரு பள்ளி எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க, நூறுரூவா செலவு பண்ணியிருக்காங்களா, அதே மாதிரி பள்ளி ரெண்டு நூறுரூவா செலவு பண்ணியிருக்காங்களா, அதுக்கப்புறம் ஒவ்வொரு துறைக்கும் அதாவது கட்டுமானத்துக்கு எவ்வளோ பர்சன்டேஜ், அதே மாதிரி ஒவ்வொன்றுக்கும் விழுக்காடை கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் குவி நிகழ்வு கண்டுபிடிச்சி போகிறதுக்கு பேர் தான் விழுக்காடு பட்டை விளக்கப்படம். இங்கே அதே மாதிரி தான் எத்தனை பள்ளி கொடுத்துருக்காங்க, ரெண்டு பள்ளி கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ஹெச்சில் பள்ளிக்கு ஒன்று, ஒய் அதே எக்ஸ்ஹெச்சில் பள்ளிகளை எடுத்துக்கோங்க, பள்ளி ஒன்று பள்ளி ரெண்டு. ஒய்ஹெச்சில் வந்து அவங்க எவ்வளோ செலவு பண்ணாங்கிறத ருப்பீஸில் சொல்லணும். ஒவ்வொரு பள்ளிக்கும் செவ்வக வட்டை விளக்கப்படம் வரையப்பட வேண்டும். அது மொத்த உயரம் நூறு ஆகும். மொத்தமாக கூட்டினீங்கன்னா எவ்வளோ சதவீதம் வரணும், நூறு சதவீதம் வரணும். ஏன்னா சதவீதம் என்றால் நூறில் முடியணும். ஸோ ஒவ்வொரு பட்டையும் அதன் விழுக்காட்டு சதவீதங்களுக்கு ஏற்ப கூறுகளாக பிரிக்க வேண்டும். அதை சின்ன சின்ன கூறு பட்டையாக பிரிக்கணும். ஒவ்வொரு செவ்வக பெட்டியின் பரப்பும் அதற்கு மொத்த செலவின விழுக்காட்டிற்கு விகித சமமாக இருக்கும். நீங்கள் கம்பேர் பண்ணீங்கன்னா எல்லாமே ஈக்குவலாக வரும். அதாவது செவ்வக பெட்டியின் பெட்டிகளின் வண்ணங்கள் எச்செலவினங்களை குறிக்கின்றன என்று குறிப்பிட வேண்டும். அதாவது விழுக்காடு பட்டை விளக்கப்படம் பின்வருமாறு காட்டப்படுகிறது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒவ்வொரு செலவையும் கலரை டிஃப்ரெண்ட் பண்ணி காட்டுங்க. அதன் மூலமாக தான் இந்த கலர் வந்து கணினி செலவுக்கு பயன்படுத்தும், இந்த க செலவு வந்து கட்டுமானத்துறைக்கு பயன்படுத்தணுங்கிறது தெளிவாக நீங்கள் விளக்கப்படத்தோட ரைட் ஹேண்ட் சைடில் கொடுத்துருங்க. அதாவது விளக்கப்படத்தோட மெயின் தீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விளக்கப்படத்தின் ரைட் ஹேண்ட் சைடு மேலே இருக்கணுங்கிறது தான் முக்கியமான விஷயம். அதை இங்கே பண்ண போகிறோம். ஸோ முதல்ல இங்கே கொடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கட்டுமானத்துக்கு பள்ளி ஒன்றில் கட்டுமானத்துக்கு எண்பது, கணினிக்கு முப்பத்தஞ்சு, ஆய்வகத்துக்கு முப்பது, நீர் சுத்திகரிப்புக்கு நாற்பத்தஞ்சு, நூலக நூலுக்கு நாற்பது பண்ணிட்டாங்க. அப்போ செலவு தொகையை சதவீதத்தில் மாற்றணும். எப்படி சார் சதவீதத்தில் மாற்றுறது? ஒன்றுமே பிரச்சனை இல்லை. மொத்தமாக எல்லாத்தையும் கூட்டுங்க. கூட்டினா எவ்வளோ கிடைக்கும்? எண்பது ப்ளஸ் முப்பத்தஞ்சு ப்ளஸ் முப்பது ப்ளஸ் நாற்பத்தஞ்சு ப்ளஸ் நாற்பது, மூணையும் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்குன்னா இரநூத்தி முப்பது கிடைக்கும். அதாவது எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா இரநூத்தி முப்பது கிடைக்கும். இதுலேருந்து நீங்கள் சதவீதம் கண்டுபிடிக்கலாம். எப்படி கண்டுபிடிக்கலாம்? சதவீதம் எப்படி கண்டுபிடிப்போம்? எண்பதின் கீழ் இரநூத்தி முப்பது இன்ட்டு நூறு. ஏன் இரநூத்தி முப்பதுல எவ்வளோ நம்ம கட்டுமான தொகைக்கு ஒதுக்கியிருக்கோம்? எண்பது. அப்போ இரநூத்தி முப்பது மொத்தம் கீழே வரும், எண்பது மேலே வரும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம்? சதவீதமாக மாற்றணும். ஸோ பெருக்கல் நூறு பெருக்கிறப்ப உங்களுக்கு என்ன கிடைச்சிடும்னா முப்பத்தி நாலு புள்ளி ஏழுன்னு வரும். நீங்கள் டெசிமலில் போடாதீங்க, முப்பத்தஞ்சுன்னு வச்சுக்கோங்க. ஸோ முப்பத்தஞ்சு சதவீதம் உங்களுக்கு கிடைச்சிரும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா கணினி. கணினினா ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு கணினிக்கு முப்பத்தஞ்சு செலவு தொகை கொடுத்துருக்காங்க. அதே இதை ஃபாலோ பண்ணுங்க. முப்பத்தஞ்சு பை இரநூத்தி முப்பது இன்ட்டு நூறு போட்டிங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு சதவீதம் கிடைக்கும். இதே மாதிரி ஆய்வகத்துக்கு இப்போ கண்டுபிடிச்சிங்கன்னா பதிமூணு சதவீதமும், நீர் சுத்திகரிப்புக்கு கண்டுபிடிச்சிங்கன்னா இருபது சதவீதமும், நூலக நூல்களுக்கு பதினேழு சதவீதம் கிடைக்கும். இது எல்லாத்தையும் நீங்கள் கூட்டி பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் கிடைக்குதான்னு பாருங்க. நூறு வரவில்லை என்றால் நீங்கள் கண்டுபிடிச்சதுல ஏதோ தப்பு இருக்குன்னு அர்த்தம். ஸோ நூறு வர மாதிரி இருக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குவிவு சதவீதம் கண்டுபிடிங்க. குவிவு சதவீதம் என்ன என்ன பண்ணணும்? முதல் நம்பரை சதவீதத்தில் ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க முப்பத்தி அஞ்சுன்னு. அப்புறம் கூட்டுங்க என்ன வரும்? முப்பத்தஞ்சு ப்ளஸ் பதினஞ்சு எவ்வளோ? ஐம்பது. ஐம்பது ப்ளஸ் பதிமூணு அறுபத்தி மூணு. அறுபத்தி மூணு ப்ளஸ் இருபது எண்பத்தி மூணு. எண்பத்தி மூணு ப்ளஸ் பதினேழு நூறு. ஸோ உங்களுக்கு கரெக்டாக நூறு வந்து நிற்கிது பாருங்க. இதே செயல்பாடை பள்ளி டூக்கும் பண்ணுங்க. இதே செயல்பாடை பள்ளி டூக்கும் பண்ணீங்கன்னா உங்களோட செலவு தொகைக்கான சதவீதத்திலையும் சொல்லலாம், குவிவு சதவீதம் கண்டுபிடிச்சிடலாம். இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த டேட்டாவை பட்டை விளக்கப்படத்தில் கொடுக்க போறீங்க. பட்டை விளக்கப்படத்தில் கொடுக்கும்போது உங்களுக்கு எக்ஸ் அச்சு ஒய் அச்சை முதல்ல ஃபிக்ஸ் பண்ணுங்க. எக்ஸ் அச்சுங்கிறது என்னது? பள்ளிகள், பள்ளி ஒன்று, பள்ளி ரெண்டு. ஒய் அச்சில் நீங்கள் கொடுக்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒய் அச்சுங்கிறது நம்மளுக்கு என்னது? செலவின தொகைகள். செலவின தொகைங்கிறப்ப நம்ம ருப்பீஸில் கொடுக்கணும். இங்கே வந்து அதிகபட்சம் நூறு வரையும் போகிறதுனால நம்ம இருபது இருபதாக எடுத்துக்கலாம். ஒரு அலகுங்கிறது இருபது லட்சம். அதாவது நீங்கள் பயன்படுத்துறது இங்கே எல்லாமே ருப்பீஸ் லட்சத்துக்கு. அப்போ நீங்கள் இருபது, நாற்பது, அறுபது, எண்பது, நூறுன்னு கொடுத்துக்கலாம். கூறுப்பட்ட விளக்கப்படத்தை போன்றே தான் விழுக்காடு பட்டை விளக்கப்படம். அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? அங்கே சதவீதம் கொண்டு வரல, இங்கே சதவீதத்தை கொண்டு வந்திருக்கோம். பள்ளி ஒன்று, பள்ளி ஒன்று கட்டுமானத்துக்கு எவ்வளோ? முப்பத்தஞ்சு சதவீதம். முப்பத்தஞ்சுக்கு நேராக ஒரு நிலைக்குத்து செவ்வக வரைபடம் வரைஞ்சாச்சு. அடுத்து அதுக்கு அடுத்து என்ன பண்ணுறீங்க பார்த்தீங்கன்னா கணினிக்கு ஒரு பதினஞ்சு, ஐம்பது, அடுத்து ஒரு அப்படியே பதினஞ்சு, அப்படியே நீங்கள் கூட்டிக்கிட்டே போனீங்கன்னா ஐம்பது, அறுபத்தி மூணு, எண்பத்தி மூணு, நூறு, ஒவ்வொன்றும் வெவ்வேறு கலராக இருக்கணும். அதாவது நம்ம வந்து கட்டுமானத்துறைக்கு பச்சை கலர் கொடுத்துருக்கோம், கணினிக்கு வந்து பிங்க் கலர் கொடுத்துருக்கோம், அடுத்து வந்து ஆய்வகத்துக்கு வந்து ஆய்வ ஆய்வகத்துக்கு வந்து நம்ம வந்து என்ன கொடுத்துருக்கோம்னா எல்லோ கலர் கொடுத்துருக்கோம். சுத்திகரிப்புக்கு, நீர் சுத்திகரிப்புக்கு என்ன பண்ணியிருக்கோம்னா ப்ளூ கலர் கொடுத்துருக்கோம். நூல்கள் வாங்குறதுக்கு ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்கோம். இதன் மூலமாக நீங்கள் இங்கே குவிவு சதவீதத்தை தான் விளக்கப்படத்தில் காட்டணும், மறந்துடக்கூடாது. நம்ம இங்கே பயன்படுத்தினது குவிவு சதவீதம். இரண்டு பட்டைகளும் பள்ளி ஒன்று பள்ளி ரெண்டு ரெண்டுமே வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரே உயரத்தில் இருக்க வேண்டும். ஏனென்றால் ரெண்டுமே நூறு சதவீதத்தை தான் போகுது. அதனால அதை நம்ம மறந்துடக்கூடாது. இந்த படத்தை பார்க்கறது மூலமாக நம்மளுக்கு கேள்வியை சொல்ல முடியும். இப்போ ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்க, ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன கேட்டிருந்தாங்க பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கொஸ்டின் பள்ளி ஒன்று கணினிக்காக செலவு செய்த தொகையின் விழுக்காடு எவ்வளோ? பள்ளி ஒன்று வந்து கணினிக்காக எவ்வளோ செலவு செஞ்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து செலவு தொகை இங்கே நம்ம காமிச்சிருக்கோம். ஸோ அதான் இங்கே நம்ம பார்க்க முடியுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி ரெண்டு கட்டுமானம் பழுது பார்த்தல் கணினிக்காக பள்ளி ஒன்றை விட அதிகம் செலவு செஞ்சுருக்காங்க. இது எப்படி சொல்கிறோன்னா அந்த விளக்கப்படத்தில் நம்ம பார்க்குற அந்த ஒவ்வொன்று ஒன்றன் பின் ஒன்றாக அடுக்கிறப்ப எது அதிக பரப்பை கொண்டிருக்கு அப்படிங்கிறது மூலமாக தான் நம்ம வந்து எந்த பள்ளி யாரோட அதிகமாக செலவு செஞ்சுருக்காங்கிறத நம்மளால் சொல்ல முடியுது.
ஸோ பள்ளி ரெண்டு தான் வந்து பள்ளி ஒன்றை விட என்ன பண்ணியிருக்காங்கன்னா கட்டுமானம், பழுது பார்த்தல், கணினி இதுக்கெல்லாம் சேர்த்து அதிகமாக செலவு செஞ்சுருக்காங்க அப்படின்னு நம்ம இந்த கணக்கை நிறைவு செய்யலாம். ஸோ இதுக்கடுத்து என்ன சார் வேறு என்ன விளக்கப்படங்கள் இருக்குது? கூறுபட்ட விளக்கப்படம் பார்த்தாச்சு, அடுத்து வந்து விழுக்காடுபட்ட விளக்கப்படமும் பார்த்தாச்சு. இங்கே வட்ட விளக்கப்படம் பார்க்க போகிறோம். ஸோ வட்ட விளக்கப்படம் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இதை நம்ம எங்கே பயன்படுத்தணும் அப்படின்னா மக்கள் தொகையில் நம்ம இதை நம்ம நல்லா பயன்படுத்தணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இப்போ திருச்சி சிட்டி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா திருச்சி சிட்டியாக வந்து ஒரு வட்டமாக நம்ம கன்சிடர் பண்ணிக்கணும். முந்நூற்றி அறுபது டிகிரி ஒரு வட்டத்துக்கு எவ்வளோ கோணம் இருக்கும்? முந்நூற்றி அறுபது டிகிரி. அந்த அதை பிரித்து வச்சுக்கிட்டு சிட்டிக்குள்ளே எவ்வளோ பேர் இருக்காங்க, கிராமத்துக்குள்ளே எவ்வளோ பேர் இருக்காங்க, அதாவது நடுநிலையாக எவ்வளோ பேர் இருக்காங்கிறத நம்ம நல்லா நம்மளால் சொல்ல முடியும். அது எப்படி நம்ம சொல்ல போகிறோம்னா வட்ட விளக்கப்படத்தின் மூலமாக நம்ம சொல்லலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கோணம் முந்நூற்றி அறுபது டிகிரி உள்ள வட்டத்தை பல்வேறு வட்டக்கோண பகுதிகளாக பிரித்து வட்டக்கோண பகுதி மையத்தில் தாங்கும் கோணம் கூறுகளின் நிகழ்வெண்ணின் எண்ணளவுக்கு ஏற்ற விதத்தில் இருக்கும். அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது, ஒரு முந்நூற்றி அறுபது டிகிரி உள்ள வட்டத்தை சின்ன சின்ன பார்ட்டாக பிரிக்க போகிறீங்க. அதை நீங்கள் எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னு வச்சுங்களேன் டோட்டல் கிடைச்சிடும். அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ செயல்முறை எப்படி செய்யறது, கோணம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பிரிவு நிகழ்வெண் வகுத்தல் நிகழ்வெண் மொத்தம் இன்ட்டு முந்நூற்றி அறுபது. அதாவது பிரிவு நிகழ்வெண் அந்த இடத்துக்கு நீங்கள் எவ்வளோ பிரிவு கொடுத்துருக்க வகுத்தல் மொத்தம் அந்த வட்டத்துக்கான மொத்தம் எவ்வளோ நீங்கள் கொடுத்துருக்கீங்க இன்ட்டு முந்நூற்றி அறுபது. அப்போ தான் உங்களுக்கு கோணத்தில் மாற்ற முடியும், டிகிரியில் கன்வெர்ட் பண்ண முடியும். ஸோ நம்ம ஒரு பயிற்சி கணக்கை பார்க்குறோம். பயிற்சி கணக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்திய உணவக விடுதி தொழில்துறையின் பல்வேறு செலவினங்கள் விவரங்கள் தரப்பட்டுள்ளது. அதாவது இந்தியாவில் ஒரு உணவக விடுதி இருக்குது, ஒரு ஹோட்டல் இருக்குது, அங்கே எது எதுக்கு எப்படி செலவு பண்ணுறாங்கிறத ஒரு ஒரு டேட்டாவாக கொடுத்துருக்காங்க. அதை நம்ம பைச்சாட்டாக போட சொல்கிறாங்க. அதாவது வட்ட விளக்கப்படமாக கொடுக்க சொல்கிறாங்க. அவங்க எப்படி சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா நிர்வாகத்துக்கு முப்பது, ஊதியத்துக்கு இருபது, பராமரிக்கு பதினாலு, செலவினங்கள் எல்லாமே செலவினங்கள், உணவுக்கு பன்னெண்டு, மின் கட்டணத்துக்கு பதினாறு, சேமிப்பு எட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு நீ வட்ட விளக்கப்படம் வரைஞ்சு ஊதியத்திற்கான கோணம் என்னன்னு கண்டுபிடி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மின் கட்டணம் மற்றும் மற்றும் நிர்வாகத்துக்கான கோண வேறுபாடு, பராமரிப்புக்கான கோண வேறுபாடு கண்டுபிடின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மின் கட்டணம் மற்றும் பராமரிப்புக்கான கோண வேறுபாடு கேட்குறாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து உள்ள போயிடலாம். ஃபஸ்ட்டு கோணத்தை கண்டுபிடிப்போம். நிர்வாகம் நிர்வாகம் எவ்வளோ கொடுத்துருந்தாங்க? முப்பது செலவினங்கள். முப்பது செலவினங்கள். அப்போ நம்ம நிர்வாகத்துக்கு கோணம் கண்டுபிடிக்கணும்னா கோணத்துக்கு ஃபார்முலா என்ன? பிரிவு நிகழ்வெண் வகுத்தல் மொத்த நிகழ்வெண். அப்போ என்ன பண்ணலாம்? பிரிவு நிகழ்வெண் எவ்வளோ? முப்பது. மொத்த நிகழ்வெண் எவ்வளோ? கூட்டினீங்கன்னா எவ்வளோ கிடைக்கும்? கூட்டினா உங்களுக்கு நூறு கிடைக்குது. அப்போ முப்பது பை நூறு இன்ட்டு கோணத்தை மாற்றணும்னா முந்நூற்றி அறுபதால் பெருக்கணும். ஸோ போட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா நூற்றி எட்டு டிகிரி கிடைக்கும். ஸோ அதே மாதிரி நீங்கள் ஊதியத்துக்கு கண்டுபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்னா எழுபத்திரெண்டு டிகிரி கிடைக்கும். அதே மாதிரி பராமரிப்புக்கு கண்டுபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஐம்பது டிகிரி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம், அடுத்து உணவுக்கு கண்டுபிடிச்சிங்கன்னா நாற்பத்தி மூணு டிகிரி கிடைக்கும். மின் கட்டணத்துக்கு கண்டுபிடிச்சிங்கன்னா ஐம்பத்தெட்டு டிகிரி கண்டுபிடிக்கணும் கிடைக்கும். சேமிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொம்பது டிகிரி கிடைக்கும். ஸோ எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபது டிகிரி கிடைக்கணும்.
ஸோ கிடைச்சாதான் கரெக்டு. ஸோ நூற்றி எட்டு ப்ளஸ் எழுபத்தி ரெண்டு நூற்றி எண்பது ப்ளஸ் ஐம்பது இரநூத்தி முப்பது இரநூத்தி எழுபத்தி மூணு முந்நூற்றி முப்பத்தொன்று ப்ளஸ் இருபத்தொம்போது. ஸோ முந்நூற்றி அறுபது டிகிரி நீட்டாக கிடச்சிருச்சு நம்மளுக்கு. இங்கே முக்கியமான வந்து சூத்திரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோணம் கண்டுபிடிக்கிறது தான். அது நீங்கள் மறந்துடக்கூடாது. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பிரிவு நிகழ்வெண் பை மொத்த நிகழ்வெண் இன்ட்டு எவ்வளோ ஒரு வட்டத்துக்கு எவ்வளோ கோணம் முந்நூற்றி அறுபது. ஸோ அதனால் நான் வச்சுக்கணும். இப்போ நம்மளுக்கு டேட்டாஸ் கிடச்சிருச்சு, தரவுகள் கிடச்சிருச்சு, நம்ம அட்டவணை போட்டுட்டோம். இப்போ அதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை கொடுக்க போகிறோம். வட்ட விளக்கப்படமாக கொடுக்க போகிறோம். கொடுக்க கொடுப்பது எல்லாமே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிகிரியில் வச்சு கொடுக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு செலவினங்கள் செலவினங்கள் ஃபஸ்ட்டு முப்பது, அது எல்லாத்தையும் கொடுத்துட்டோம். முப்பது, இருபது, பதினாலு, பன்னெண்டு, பதினாறு, எட்டு எல்லாம் கொடுத்தாச்சு. இங்கே ஊதியத்துக்கான கோணம் என்னது? ஊதியத்துக்கான கோணம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். ஊதியத்துக்கான கோணம் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு டிகிரி. இதுதான் உங்களோட ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ரெண்டாவது கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மின் கட்டணம் மற்றும் பராமரிப்புக்கான கோண வேறுபாடு என்ன கேட்டிருக்காங்க. மின் கட்டணத்துக்கு எவ்வளோ? மின் கட்டணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் சார்ஜ் வந்து ஐம்பத்தெட்டு டிகிரி கிடச்சிருக்கு. எலக்ட்ரிக் சார்ஜ் வந்து ஐம்பத்தெட்டு டிகிரியும் பராமரிப்புக்கு வந்து ஐம்பது டிகிரியும் கிடச்சிருக்கு. ரெண்டுக்கான வேறுபாடு கேட்டிருக்காங்க. ரெண்டுக்கான வேறுபாடுங்கிறப்ப நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், கழிச்சு சொன்னால் உங்களுக்கு எட்டு டிகிரி கிடைக்கும். ஸோ இந்த வட்ட விளக்கப்படத்தில் ஒவ்வொன்றையும் வெவ்வேறான கலரில் யூஸ் பண்ணுறது மூலமாக தான் அந்தந்த கலரை நீங்கள் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கலாம். மேனேஜ்மெண்ட் அதாவது பராமரிப்புக்கு எது, அதாவது நிர்வாகத்துக்கு எது, சேலரிக்கு எது, மெயின்டெனன்ஸ்க்கு எது, உணவுக்கு எது, எலக்ட்ரிக் சார்ஜஸ்க்கு எது, சேவிங்ஸ்க்கு எதுன்னு அவங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸாக ஒரு வட்ட விளக்கப்படமாக நம்மள்கிட்ட கொடுத்துட்டாங்க. நம்ம கையில் டிகிரி கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். அதனால நம்ம ஈஸியாக ஆன்சர் பண்ணிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உருவ விளக்கப்படம். ஸோ உருவ விளக்கப்படம்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, உருவ விளக்கப்படம்னா என்ன சார்? ஒன்றுமே இல்லை சார். நம்ம வந்து கூறுபட்ட விளக்கப்படம் பார்த்தாச்சு, விழுக்காடு பட்ட விளக்கப்படம் பார்த்தாச்சு, ஊரு வட்ட விளக்க வட்ட விளக்கப்படமும் பார்த்தாச்சு. உருவ விளக்கப்படம்னா ஒன்றுமே கிடையாது. நம்ம எந்த மாதிரியான பொருள் வாங்குறோமோ அந்த மாதிரி பொருளை அப்படியே வர அப்படியே உருவத்தை காமிக்கிறது, ஒன்றுமே கிடையாது. நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், பிஸ்னஸ் பண்ணுறது எந்த மாதிரி பிஸ்னஸ்ன்னு முதல்ல சூஸ் பண்ணுவோம். சூஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ஏதோ வந்து ஒரு கடை வைக்க போகிறோம், அந்த ஆட்டோமொபைல்ஸ் கடையாக இருக்கட்டும், ஏதோ ஒரு கடை வைக்க போகிறோம்னு வச்சுக்கோங்க. ஆட்டோமொபைல்ஸ் கடை வச்சுக்கிறோம்னு வச்சுக்கோங்க. ஆட்டோமொபைல்ஸ் கடை வச்சோம்னா நம்மளுக்கு என்னென்ன தேவைப்படும், என்னென்ன தேவைப்படுமோ அந்தந்த இயரில் எவ்வளோ வாங்கணும், அந்த அந்தந்த ஆட்டோமொபைல்ஸை உருவத்தை வச்சு நம்ம கொடுக்கணும். ஸோ அப்போ இல்லை அப்படின்னா ஒரு பர்டிகுலர் கேட்டகரியை, ஸோ அந்த ஆட்டோமொபைல்ஸ் கடையில் வந்து நான் வந்து இந்த மாதிரி பொருளாக வாங்குறேன் சார். அதாவது காருங்களுக்கு தேவையான பொருட்களில் வந்து நான் வந்து ஏதோ ஒரு பொருளை ஃபிக்ஸடாக வச்சுக்கிட்டு அந்த மாதிரி ஃபிக் அந்த அந்த பொருளை வந்து நீங்கள் உருவத்தை காமிச்சிக்கிட்டே வரணும். இங்கே என்ன பண்ணியிருக்கோம்னா நம்ம கணக்கு எதை போட போகிறோம்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தரவுகள் எத்தனை உள்ளதோ அத்தனை உருவங்களை வரைந்து காட்டுதல் உருவ விளக்கப்படம் ஆகும். ஸோ உருவ விளக்கப்படத்தை இங்கே ஒரு கணக்குக்கு பார்ப்போம். இங்கே என்ன பண்ணுங்கன்னா ஒரு கம்ப்யூட்டர் கம்பெனி வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கம்ப்யூட்டரை வாங்கி விற்கிறாங்க. ஓகே, ஸோ அதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா உருவ விளக்கப்படமாக நம்ம கொடுக்கணும். ஸோ அவங்க அவங்களோட டேட்டாவை கொடுத்துட்டாங்க. உங்கள் கையில் என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒரு பத்து கம்ப்யூட்டர் வாங்கினேன், ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு பதிமூணு கம்ப்யூட்டர் வாங்கினேன், ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு ஒம்பது கம்ப்யூட்டர் வாங்கினேன், ரெண்டாயிரத்தி பதினாறில் பதினஞ்சு கம்ப்யூட்டர் வாங்கினேன், ரெண்டாயிரத்தி பதினேழில் எட்டு கம்ப்யூட்டர் வாங்கினேன். இங்கே சொல்லப்படும் ஆப்ஜெக்ட் வந்து கணினி. நான் இந்தந்த இயரில் எவ்வளோ கணினி வாங்கியிருக்கேன்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இங்கே வாங்கப்பட்ட ஆப்ஜெக்ட் வந்து கம்ப்யூட்டரு, அதனால கம்ப்யூட்டர் அப்படியே உருவமாக கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், தீர்வு ரெண்டாயிரத்தி பதிமூணுல எத்தனை கம்ப்யூட்டர் வாங்கியிருக்கோம், பத்து. அப்போ பன் பத்து கம்ப்யூட்டர் பிக்சரை நீங்கள் என்ன பண்ணலாம்னா அப்படியே வரிசையாக காமிச்சிடலாம். அடுத்து பதினாலில் பதிமூணு கம்ப்யூட்டர், நீங்கள் பதிமூணு பிக்சரை காமிச்சிடலாம், பதிமூணு படங்களை காமிக்கலாம். பதினஞ்சில் வந்து ஒம்பது வாங்கியிருக்கோம், ஸோ ஒம்பது படங்களை காமிக்கலாம். பதினாறில் வந்து பதினஞ்சு படங்கள் வாங்கியிருக்கோம், ஸோ அங்கே நீங்கள் அந்த பதினஞ்சு படங்களை காமிச்சிடலாம். ஸோ பதினேழில் வந்து எட்டு படங்கள் வாங்கி எட்டு கம்ப்யூட்டர் வாங்கியிருக்கோம், ஸோ எட்டு படங்களை காமிச்சிடலாம். ஸோ இது மாதிரி பண்ணுறதுனால நம்மளுக்கு என்ன சார் வந்து யூசஸ்ஸு, என்ன நம்மளுக்கு என்ன இதுலேருந்து கிடைக்கிது அப்படின்னா, பார்த்தோன்னா ஒரு அட்ராக்டிவ் கிடைக்கும். அதாவது நான் வந்து டேட்டாவாக சொல்கிறதுக்கும் நான் படம் மூலமாக காமிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. டேட்டாங்கிறது நீங்கள் ஃபைலை திருப்பி திருப்பி பார்த்து உன்னிப்பாக பார்க்கணும். படங்கிறப்ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒம்பது கம்ப்யூட்டர் வாங்கியிருக்காங்க, பிக்சர் திருப்பி ஒம்பது இருக்குது. ஸோ அது பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். சரி, இது நாங்கள் கம்ப்யூட்டருக்கு மட்டும் தான் பயன்படுத்த முடியுமா சார்? நீங்கள் என்ன இப்போ ஒன்றுமே கிடையாது. ஒரு நம்ம புக்கில் இன்னொரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. நாங்கள் வந்து பதின ரெண்டாயிரத்தி பத்து பொங்கல் அன்றைக்கு சாகுபடி செஞ்ச கரும்புகளின் எண்ணிக்கை வந்து நாங்கள் வந்து ஒரு ஐநூறு கரும்புகளை வந்து அன்றைக்கி வந்து நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பொங்கல் நான்கு நாட்களில் முதல் நாட்களில் வந்து ஐநூறு கரும்புகளை விற்றோம் அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த நாள் ஐநூறு கரும்பு மொத்தமாக வச்சுருக்கீங்க, ஒவ்வொரு நாளில் எவ்வளோ கரும்பு விற்றுருக்கீங்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னா அந்த கரும்பு பிக்சரே காமிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஃபைல் மெயின்டைன், தரவுகளை சேமித்து வைக்கிறதுக்கான ஒரு எளிமையான இது. இதை வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா நிறைய கணினிகளை பயன்படுத்தி எதை வேணால் பயன்படுத்தி நம்ம இதை சேமித்து வைக்கலாம். சரி சார், இவ்வளோ நேரம் நம்ம வந்து என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா விளக்கப்படங்கள், அதில் என்னென்ன வகைகள் இருக்குது அதை பற்றி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். எல்லாத்தையும் நம்ம பார்த்தாச்சு. இனிமேல் என்ன பண்ண போகிறோம்னா, அதாவது டயக்ராம்ஸ் பார்த்தாச்சு. இனிமேல் வரைய போகிறது கிராஃப்ஸ், அதாவது வரைபடங்கள். அது வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் ஒரு இதுவும் நம்ம இது விளக்கப்படங்கள்ங்கிறது தரவுகளை அப்படியே கொண்டு போய் நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்ஸ் நிலைக்குத்து படங்களை நம்ம வரைஞ்சி காமிச்சோம். அதன் மூலமாக அவங்களுக்கு தரவுகளை வந்து போய் கொண்டு போய் சேர்த்தோம். இங்கே என்ன பண்ண போகிறோம்னா கிராஃப், இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு வகையான கிராஃபை பார்க்க போகிறோம். இதில் ரொம்ப முக்கியமான ஒன்று விஷயம் பார்த்தீங்கன்னா குமுலேட்டிவ் ஃப்ரீக்வன்சி கர்வ்ஸ், அதாவது ஓ கியூஸ். இது நம்ம நான்காவதாக பார்க்க போகிற ஒரு விஷயம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது நம்ம அன்றாட வாழ்க்கையில் நிறைய இடத்துல பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பரவல் செவ்வக படம், அதாவது ஹிஸ்டோகிராம்னு சொல்லுவாங்க. ஹிஸ்டோகிராமு, அதாவது ஹிஸ்டோகிராமு இதெல்லாம் வந்து நம்ம இப்போ வந்து ஒன்றுமே கிடையாது.
இந்த ஒரு ஒரு பேஷண்ட் ஐசியூவில் இருக்காங்க அப்படின்னா அவங்க ஒரு மானிட்டர் வச்சுருப்பாங்க. அவங்க அதாவது அவங்களோட உயிர் நாடி வந்து அதாவது உங்கள் உயிரோட இருக்காங்களா இல்லையான்னு செக் பண்ணுறது மாதிரி இருக்கும். அது ஸ்ட்ரைட் லைனாக போயிடுச்சுன்னா என்ன சொல்லிடுவோம், அவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் ஒரு கவ் மாதிரி ஒரு பாலிகன் மாதிரி போகுது, இப்படி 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 போயிட்டே இருக்குது அப்படின்னா அவங்க வந்து உயிரோட இருந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஆக்சிஜன் கரெக்டாக கிடச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். ஸோ அதே மாதிரி தான் இங்கே என்ன பண்ண போகிறோம்னா நான்கு வகையான இதை பார்க்க போகிறோம். அதாவது ஹிஸ்டோகிராம், பரவல் செவ்வகப்படம், அடுத்து வந்து ஃப்ரீக்வன்சி பாலிகன், அதாவது பரவல் செவ்வகப்படம் வரைஞ்சி ஃப்ரீக்வன்சி பாலிகன் எப்படி கண்டுபிடிக்கிறது அது ஒன்று. அடுத்து நிகழ்வன் வளைகோடு, ஃப்ரீக்வன்சியை பாலிகனாக காமிக்கிறது ஒரு வகை, ஃப்ரீக்வன்சியை கர்வாக வரைஞ்சு காமிக்கிறதுங்கிறது இன்னொரு வகை. அடுத்து கூட்டு நிகழ்வன் வளைகோடு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், குமுலேட்டிவ் ஃப்ரீக்வன்சி கர்வ்ஸ், அதாவது இதை வச்சு தான் நம்ம வந்து இடைநிலை கண்டுபிடிக்கலாம். என்னால் இடைநிலை கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் பல மெத்தடை சின்ன கிளாஸில் பார்த்துருப்பீங்க. என்னென்ன மாற்றுறீங்க அப்படின்னா ஃபார்முலாவை பயன்படுத்தி போடலாங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனால் ஓ கிவ்ஸ் வந்து அதாவது ஓ கிவ்ஸ் குமுலேட்டிவ், அதாவது கூட்டு நிகழ்வன் வெளியீடு வந்து நீங்கள் வளைகோடு வந்து நீங்கள் வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம்னா கொடுத்துருக்க டேட்டாவை கிராஃப் மூலமாக வரைஞ்சு கண்டுபிடிக்காங்கிறத இங்கே நீங்கள் பார்க்க போகிறீங்க. சரி சார், அதுக்கும் இதுக்கும் நாங்கள் நிறைய வித்தியாசம் தெரியணும் சார். நம்ம கடைசியாக ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்துருவோம். விளக்கப்படங்களையும் வரைபடங்களையும் நல்லா ஒப்பிட்டு பார்ப்பது மூலமாக நம்மளுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கிடைக்கும். இதன் மூலமாக நம்ம வந்து அதை பற்றின விஷயங்கள் நிறையா சொல்லிக்கலாம். சரி சார், இப்போ வந்து வரைபடங்கள் வகைகள் கொடுத்தாச்சு. நான்கு வகையான வந்து படங்கள் பார்க்க போகிறோம். பரவல் செவ்வகப்படம், நிகழ்வன் பன்முக வரைபடம் பார்த்தாச்சு இதெல்லாம். ஸோ இப்போ பரவல் செவ்வகப்படம் ஹிஸ்டோகிராம், இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஹிஸ்டோகிராம் என்பது பட்டைகள் ஒன்றோடு ஒன்று இணைந்த படமாகும். அது எல்லாமே எப்படி இருக்கும் உங்களுக்கு ஒன்றோடு ஒன்று ஜாயிண்ட் ஆகிருக்கும். அப்படி இருக்கிறதுக்கு பேர் தான் வந்து என்னதுன்னா ஹிஸ்டோகிராமு. ஸோ இது நிகழ்வன் பரவல் எவ்வாறு பரவி உள்ளது என்பதை காட்சிப்படுத்துகிறது. அந்த ஃப்ரீக்வன்சி வந்து எப்படி அந்த அந்த அதாவது நம்ம கிராஃப் வரைகிறதுங்கிறது எதுக்காக வரையணும்னா அது ஒரு பர்டிகுலர், அது கிராஃப் ஷீட்டுங்கிறது வந்து கிராஃப் ஷீட்டுன்னு தான் நினச்சிட்டீங்க. அது ஒரு ஏரியா, அது ஒரு ஒரு பரப்புல இந்த நிகழ்வன் எப்படி படர்ந்து கிடக்குது அப்படிங்கிறத பார்க்கறது தான் வந்து பரவல் செவ்வக படத்தோட ஒரு முக்கியமான வேலைப்பாடு. இதை படமாக போடுறது மூலம் நம்மளுக்கு நிறைய கிடைக்கும். ஸோ ஒரு பின்வரும் தரவுகளுக்கு ஒரு செவ்வக படம் எப்படி வரையலாங்கிறத பார்ப்போம். ஸோ இப்போ வந்து நம்ம என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஏஜ் வந்து கொடுத்துட்டாங்க. ஏஜ் வந்து அதாவது ஏஜை வந்து குரூப்டாக கொடுத்துருக்காங்க, குழுக்களாக கொடுத்துருக்காங்க. இவங்கவுங்க ஏஜ்னு கொடுக்காம ஜீரோலேருந்து இருபது வரைக்கும் இவ்வளோ பேர், இருபதுலேருந்து நாற்பது இவ்வளோ பேர், நாற்பதுலேருந்து அறுபது இவ்வளோ பேர், அறுபதுலேருந்து எண்பது இவ்வளோ பேர், எண்பதுலேருந்து நூறு இவ்வளோ பேர் அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. ஸோ இதன் மூலமாக வந்து ஃப்ரீக்வன்சி என்ன கொடுக்குறாங்க, ஃப்ரீக்வன்சி அலைவன், அலைவன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோலேருந்து இருபது வரைக்கும் பத்து பேரும், இருபதுலேருந்து நாற்பது வரைக்கும் நாற்பத்தஞ்சு பேரும், நாற்பதுலேருந்து அறுபது வரைக்கும் முப்பத்தாறு பேரும், அறுபதுலேருந்து எண்பது வரைக்கும் இருபத்தெட்டு பேரும், எண்பதுலேருந்து நூறு வரைக்கும் அஞ்சு பேரும். ஸோ இதை வந்து பின்னாடி எப்படி கணக்காக போகிறதுங்கிறத நெக்ஸ்ட் எபிசோடில் பார்ப்போம். ஸோ இப்போ நன்றி.